வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் தாங்க. பிக் பாஸ் வந்து கிராண்ட் ஃபினாலே தான். அது முடிஞ்சிச்சு, நேற்றோட முடிஞ்சிச்சு. அதில் வந்து முத்து வந்து டைட்டில் வின்னர். எல்லாரும் எதிர்பார்த்தபடி ஒரு த்ரில்லே இல்லாமல் முடிஞ்சிச்சுன்னு தான் சொல்லணும். இதில் வந்து முத்து வந்து டிசர்வு. ஆனால் வந்து ஒரு காம்படிஷன் பலமாக இல்லாமல் ஒரு த்ரில்லிங் இல்லாமல் முடிஞ்ச மாதிரி தான் இருந்தது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீசன் 8 வந்து பிக் பாஸ் சீசன் 8 வந்து இது சண்டே வந்து கிராண்ட் ஃபினாலே நடந்து முடிஞ்சிச்சு. அது ஆரம்பிக்கிற 6 மணிலேருந்து ஷோ நடந்தது. அதில் என்ன நடந்ததுன்னா, முதல்ல வந்து 5 கண்டஸ்டன்ட் மட்டும் தான் இருந்தாங்க. பாக்கி எல்லாம் வந்து எல்லோரும் வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 5 பேர்லேருந்து ஒருத்தர் ஃபஸ்ட்டு வந்து எலிமினேட் பண்ணாங்க, எலிமினேட் பண்ணிட்டாங்க. அது வந்து ரயானு. அது ஃப்ளாக் மாதிரி 5 பேர் நிற்க வச்சு ஃப்ளாக் வச்சு அந்த ஃப்ளாகை இழுக்கிறப்ப அதுலேருந்து ஒரு சிட்டு விழும். அதில் வந்து யார் எலிமினேட் டைம் போட்டிருக்கோம், ரயான். ஸோ 5th வந்து ரயான் போயாச்சு. அடுத்தது வந்து 4 பேரும் ஒரு ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி புக்கில் கொடுத்து படிக்க சொன்னாங்க. படிச்சுட்டே இருக்கப்ப அதில் வந்து யார் எலிமினேட் ஆவான்னு சொல்லி இருந்து, அது வந்து பவித்ரா வந்து நீங்கள் தான் அந்த பூனை அப்படின்னு சொல்லி முடிச்சு எலிமினேட் ஆகிட்டாங்க சொல்லி பவித்ரா போயாச்சு. ஸோ டாப் 3 வந்து விஷால், முத்து, சௌந்தர்யா 3 பேர் தான். அவங்கள வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து 5 பேர் இருக்கிறப்ப விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இதுக்கு வந்தார். பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து ஆளுக்கு வந்து ஒவ்வொரு அவங்க ஒவ்வொரு மெமரி இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோ வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோ வந்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு அப்புறம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் 3 பேர் தான் டாப் 3ல இருந்தாங்க. அவங்க வந்து ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஸ்டேஜுக்கு வந்தால் அவங்க பேரண்ட்ஸ்லாம் இருந்தாங்க, பேசினாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொல்லணும். எல்லா கண்டஸ்டண்ட்டும் இவங்க 3 பேர், இவங்க இது 5 பேரை தவிர பாக்கி கண்டஸ்டன்ட்லாம் வந்து ஸ்டேஜில் உட்காந்துருந்தாங்க. ஜாக்லின்னு வந்தாச்சு. வந்துட்டு எல்லாத்தையும் நல்லா பேசி அவ்வளோ கிளாப்ஸ் ஜாக்லினுக்கு. ஜாக்லினும் வந்து என்ன சொன்னான்னா, நான் வந்து முடியல, ஓட மாட்டேன், பயந்தீங்க, எப்படி போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் விஜய் சேதுபதி. நான் வந்து எனக்கு 15 வாரமாக வந்து நாமினேட் ஆகி என்னை மக்கள் காப்பாற்றிருக்காங்க. ஸோ மக்களுக்காக நான் பண்ணாமல் இருந்தால் எப்படி இருக்கும், அவங்களுக்காக தான் நான் பண்ணேன், இதையும் போய் பார்த்துடலாம் சொல்லி தான் போனேன் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோ கிளாப்ஸு. ரொம்ப ஜாக்லினை பார்த்தது மறுபடியும் சிரிச்ச முகத்தோடு பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது வந்து உட்காந்துட்டா. அதுக்கப்புறம் 8 பேருக்கு வந்து ஒரு 8 போட்டு ஏதோ ஒரு அவங்களுக்கு சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு ட்ராஃபி மாதிரி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இவர் என்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணுமாங்கிறப்ப தீபக் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நல்லா இருந்தது. அதாவது இங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட்ல உங்களுக்கு யார் ஃபேவரேட், உங்களுக்கு யார் பிடிச்ச கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி கேட்டப்ப விஜய் சேதுபதி இருந்த அவ்வளோ கண்டஸ்டன்ட்டையும் பற்றி ஒவ்வொருத்தருக்கும் கரெக்டாக சொன்னார். எப்படி தான் அது அவ்வளோ தூரம் அவர் அனலைஸ் பண்ணி நல்லா ஜட்ஜ் பண்ணியிருக்கான்னு சொல்ல, ஒவ்வொருத்தருக்கும் என்ன கேரக்டர் பிடிக்கும், என்னென்ன சிறப்பு என்னங்கிறத க்ளீனாக அவ்வளோ பேருக்கும் சொல்கிறப்ப எல்லாருமே ரொம்ப ஒரு மாதிரி வாயடிச்சு போன மாதிரி இருந்தாங்க. தீபக் சொன்னார், வெரி குட் சார், இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்களா சார், ரொம்ப நல்லா அந்த விஜய் சேதுபதி சொன்னது. அது ஒரு விஷயங்க. அதுக்கப்புறம் டாப் 3 வந்ததுக்கப்புறம் 3 பேர் ஸ்டேஜுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் யார் வந்து இதில் எலிமினேட் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதில் வந்து ஆடியன்ஸ்லாம் உட்காந்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு பேப்பர் இருக்கும். அதை வந்து எடுத்து வந்து கொடுங்க திறக்காமங்கப்ப எல்லாரும் பார்த்தாங்க. ஒரு சேருக்கு அடியில் ஒரு இந்த ஹெல்மெட் ஆகிறப்ப ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கார்டு, அது மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட இருந்து அந்த பொண்ணு வந்து கொடுத்துச்சு. அப்புறம் அதை விஜய் சேதுபதி அவர்கள் பிரிச்சோன்னா அது வந்து விஷால் இருந்தது. ஸோ விஷால் வந்து டாப் 3 போயிட்டார். ஆனால் யாருமே வருத்தப்படலை. நம்ம ஹெல்மெட் ஆகி போகிற சொல்லி வருத்தமோ இதுவோ இல்லை, போயாச்சு. அடுத்து டாப் 2ங்கிறப்ப நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், ரிசல்ட் தெரிஞ்சது தான். அதுதான் இங்கே வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பிக் பாஸ் சீசன் 8 வந்து ரொம்ப ரொம்ப போராக இருந்ததுங்க. யூஸ்வலாக நம்ம வந்து பல சீசன்ஸ் 7 சீசன் பார்த்துருப்போம். அதில் ஒரு இது சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் சீசனில் ஸ்நேகன், ஆரவ் அவங்க இருந்தாங்க. ஹரிஷ் கல்யாண் இருந்தார். அவங்க 3 பேருக்கும் ஒரு டஃப் காம்படிஷன் இருந்தது. அப்புறம் ஹரிஷ் கல்யாண் போனதுக்கப்புறம் டாப்பில் வந்து யார் வின்னரா, இவங்களா அவங்களான்னு ஒரு இதாக இருந்தது நம்மளுக்கு. அங்கேயும் வந்து ஒரு த்ரில்லாக இருந்தது. இவங்களா இருப்பாங்களா அவங்களா இருப்பாங்கன்னு நினச்சிட்டு கடைசியில் தான் கமல் அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு ஆரவ்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சாண்டி, கவின், முகின் ராவ், தர்ஷன் அதில் வந்து யார் வேணா வரலாங்க மாதிரி தான் 4 பேரோட ஆட்டமும் இருந்தது. அதில் நடுவில் வந்து தர்ஷன் வந்து வெளில போனது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் கவின் வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. பாக்கி வந்து சாண்டியா இல்லை வந்து முகின் ராவான்னு இருந்தது. அப்படியே இருந்தது. அங்கே போய் தான் வந்து முகின் ராவ் வந்தது தெரியுது. மற்றபடி யாருக்குமே இவங்க தான் வருவாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி பாலா, ஆர்யா, அந்த ரம்யா பாண்டியன் அந்த சீசனில் கூட டஃப்பாக இருந்தது காம்படிஷன். அந்த அளவு வந்து அவங்க பேசுகிற விதமாகட்டும், ஆர்கியூமெண்ட் ஆகட்டும், எதுவாகட்டும், அவங்க எல்லாமே பேசுகிறப்ப நல்லா ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருந்தது. அது வந்து யார் வருவாங்கிறது தெரியாமல் வந்து சஸ்பென்ஸ்மாக தான் இருந்தது. அந்த இடத்துல ஸ்டேஜில் தான் நமக்கு வந்து தெரிஞ்சுது இவங்களா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வரையும் முன்னாடியே ஜட்ஜ் பண்ண முடியல. கண்டிப்பாக இவங்களா சொல்லி சொல்ல முடியல. அதே மாதிரி தான் அசீம், விக்ரம், ஷிவின் அந்த சீசன்லேயும் அப்படி தான் 3 பேரும் வந்து டஃப்பாக தான் இருந்தாங்க. லாஸ்ட்டாக ஷிவின் போனதுக்கப்புறம் அங்கே விக்ரமனா அசீமானது அதில் ஒரு விஷயம். அப்புறம் வந்து அதே மாதிரி பிரியங்கா ராஜ சீசன்லேயும் அப்படி தான். இது மாதிரி பிரதீப் சீசன்லேயும் அப்படி தான். பிரதீப் இருந்த வரைக்கும் பிரதீப் தான் வருவார்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பிரதீப் போனதுக்கப்புறம் அர்ச்சனாவா, மாயா, அப்புறம் வந்து மணி இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஸோ இதுலேயும் டஃப்பாக தான் இருந்தது. அப்போ தான் அர்ச்சனா தான் வருவாங்கன்னு முக்கால்வாசி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதுதான் ஆரம்பிச்சுது. அது மாதிரி ஒவ்வொன்றுலேயும் வந்து நமக்கு ஸ்டேஜில் பார்ப்ப இவங்களா அவங்களா சொல்லி ஒரு டைலமால தான் இருக்கும். அவங்க வின்னரும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லைங்க. வந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எல்லாம் வந்து சீரியல் நடிச்சு, அப்புறம் வந்து ஆங்கர்ஸ் இது மாதிரி நல்லா விஜய் டிவி ஸ்டார்ஸாகவே நிறைய பேர் வந்துட்டாங்க. வெளியில முகம் தெரியாதவங்க தெரியாதவங்க இந்த 1, 2 பேர் தான் இருந்தாங்க. மற்ற எல்லாமே தெரிஞ்ச முகமாக இருந்தது. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வெக்கேஷனுக்கு வந்த மாதிரி தான் இருந்தது. வந்து உட்காந்து எப்போ பார்த்தாலும் பேசுறது, போகிறது, இதே தான் பண்ணுவாங்க. யாருக்குமே வந்து வின் பண்ணணும் போகணும்னு சொல்லி ஒரு கேம் ஸ்பிரிட்டே இல்லை யாருக்குமே. நம்ம பண்ணணும் போகணும்னு சொல்லி ஒரு போட்டியே இல்லாமல், கேம் ஸ்பிரிட் இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு கதை பேசு. அதே மாதிரி வந்து முத்து வந்து அவர் நல்லா வந்து ரொம்ப கிளவருங்க அவர். அவங்க அம்மா கூட சொன்னாங்க, அது ஆரம்பத்துலேருந்து இதுக்காக அவரும் சொல்லியிருக்காரு. ரொம்ப வந்து பிக் பாஸ்ல வந்து நம்ம டைட்டில் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக அவ்வளோ பாடுபட்டு, அவ்வளோ எஃபர்ட் போட்டு, அவ்வளோ ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி அழகாக வந்து சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டாரு. அது ரொம்பவே வந்து நம்ம வந்து அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம அதுக்கு வந்து பாராட்டணுங்க. அதுக்கு அவ்வளோ கிளாப்ஸ் தான் கொடுக்கணும்னா. ஏன்னா யாருமே இப்படி பண்ணதில்லை. வந்தாலும் டஃப் காம்படிஷன். ஆனால் அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இங்கே காம்படிட்டர் வந்து யாருமே டஃப்பாக இல்லை. அது ஒரு அட்வான்டேஜாக போயிடுச்சு இருக்கு அவருக்கு.
இதே மாதிரி இன்னும் த்ரில்லிங்காக ரொம்ப டஃப்பாக இருந்து அதில் இன்னும் ஜெயிச்சிருந்தா இன்னும் நம்மளுக்கு ஒரு இதாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குதுன்னு வச்சுங்களேன். அதில் ஒரு டீம் வந்து ஒரு 200 ரன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டீம் விளையாட வராங்க. விளையாட வரப்ப அது எப்படி சேஸ் பண்ணுறாங்க என்ன சொல்லி த்ரில்லிங்காக சமயத்தில் அவங்க உடனே விக்கெட் பட்டு பட்டு பட்டுன்னு விழுந்து ஒரு 80, 100க்குள்ளே ஆல் அவுட் ஆகிடும். நம்மளுக்கு அப்பயே தெரிஞ்சு போயிடும், முடிவு தெரிஞ்சிடும். ஐயோ ரொம்ப போராக இவங்க தான் ஜெயிக்க போகிறான்னு தெரிஞ்சு ஒரு விறுவிறுப்பு இல்லாது ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். சரி இவங்க தான் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லி போயிடும். அதே மாதிரி தாங்க இந்த சீசன் 8 பிக் பாஸும் இருந்தது. எப்படின்னா இவர் தான் ஒரு பாதி சீசன் வரப்பே முத்துன்னு தெரிஞ்சு போச்சு, எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் உள்ளார இருந்த கண்டஸ்டன்ட் வந்து முத்து தான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், அதுக்கு அப்போஸ் பண்ணி யாருமே பேசல. இல்லை இவங்களும் போகணும் ஜெயிக்கணும்னு சொல்லி யாருமே பேசல. அவங்களும் எல்லாம் ஏற்றுக்கிட்ட மாதிரி. அப்போ நம்ம இது வரைக்கும் நம்மளுக்கு வந்து நம்ம வெளியில தெரியணும் போகணும், நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரையும் மனநிலையுமே இருந்தது. இன்னொன்று நோட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லா சீசன்லையுமே டாப் 15 டாப் 10 அப்படி கண்டஸ்டன்ட் யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ் யார் வருவா செகண்ட் பிளேஸ்ன்னு ஒரு அவங்களே வந்து ஜட்ஜ் பண்ணி ஒரு காம்படிஷன் மாதிரி வைப்பாங்க. அதில் வந்து எல்லாரும் ஃபஸ்ட்டுக்கு போட்டி போடுவாங்க, செகண்டுக்கு போட்டி போடுவாங்க, ரொம்ப தள்ளு முள்ளு சண்டை இப்படிலாம் ரொம்ப வரும். எல்லா சீசனுமே நம்ம பார்த்துருக்கோம். இந்த சீசனில் அப்படி ஒன்றும் வைக்கவே இல்லை பாருங்க. அதாவது டாப் 10ல் டாப் 15 வைக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிக் பாஸ்க்கே தெரிஞ்சிருச்சு போல இருக்கு, அந்த அளவு வந்து யாரும் வந்து டிசர்வ் கிடையாது. ஃபஸ்ட்டுக்கு வர கேட்டால் கூட ஃபஸ்ட்டுக்கு யாரும் வரமாட்டாங்க, முத்து தான் ஃபஸ்ட்டு, நம்ம செகண்ட் தான் போவாங்க அப்படின்னு நினச்சிட்டாரு போல இருக்கு. அதனால வந்து அந்த அந்த மாதிரி டாஸ்கே ஒன்று வைக்காம விட்டுட்டாங்க. ஸோ இது வந்து இதுதான் முத்து வந்து டிசர்வ் பண்ணுது. அதே மாதிரி அவங்க அம்மா சொன்னாங்க, நல்லா வந்து படிச்சு இதுக்காக போராடி நல்லா பேச்சு திறமையை வளர்த்துக்கிட்டு மோட்டிவேஷன் கிளாஸ்லாம் போய் மோட்டிவேஷனில் ஸ்பீச் எல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் காலேஜ் இங்கெல்லாம் கொடுத்து நிறைய வந்து அவ்வளோ திறமையை வளர்த்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டே ஒரு ஒரு சேலஞ்சை எடுத்துகிட்டு வந்து பண்ணியிருக்கிறாரு. அதில் ஜெயிச்சிருக்கிறார். அதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பாராட்ட தான் செய்யணும். ஆனால் என்னன்னா நம்ம மக்கள் பார்க்குறப்ப கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக ஒவ்வொரு சீசன்லையும் இருக்கிற மாதிரியே 2-3 பேர் வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டி, ஒரு ஆர்கியூமெண்ட் நல்லா இருந்ததுன்னா பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக என்னென்னு அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு சொல்லி ஒரு விறுவிறுப்பாக இருந்திருக்கும். அது மாதிரி ரொம்ப மிஸ்ஸிங் இதில். கண்டிப்பாக வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப போரிங்கான சீசன் தாங்க இது. இல்லை லாஸ்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கப்பு கொடுக்குறப்ப வின்னர்னு சொல்லிட்டு முத்துவோட கையை தூக்குறப்ப சௌந்தர்யா என்ன நினைக்கிறீங்கிறப்ப சௌந்தர்யா சொல்வா, சார் எங்கே நீங்கள் வந்து என் கையை தூக்கிடுவீங்கன்னு நான் பயந்துட்டேன். இப்படி எந்த கண்டஸ்டுமே சொன்னது கிடையாது. அந்த பொண்ணு அதை வந்து அந்த பொண்ணு அப்பாவித்தனம்னு சொல்கிறதா இல்லை வந்து நான்லாம் ஃபஸ்ட்டுக்கு தகுதி இல்லைன்னு நினச்சது அப்படின்னு சொல்றதுவா என்னன்னு புரியல. ஓப்பனாக அப்படி கொடுத்துருந்தீங்கன்னா கூட எங்கள் அப்பா அதை பிடிங்கி முத்துக்கிட்ட கொடுத்துருவாருன்னு சொல்லி. ஸோ என்னென்னா அந்த பொண்ணு நினைக்க நம்ம வந்து இது ஃபினாலே வரைக்கும் வந்தால் போதும், மற்றபடி முத்து தான் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. யாருக்குமே வந்து அந்த ஃபைட்டிங் மூமெண்ட்டே கிடையாது, எதுவுமே கேம் ஸ்பிரிட்டே இல்லை, அவ்வளோதான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் அதான் முடிஞ்சிச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இது இது இதாங்க நடந்தது. இதில வந்து அவங்க அம்மா சொன்ன மாரி ஒண்ணு சொன்னாங்க அவங்க அம்மா. என்னன்னா, நம்ம வந்து அதாவது இது மாரி ஒரு பையன் ஜெயிச்சா, கிராமத்துலருந்து வந்தவங்க எல்லாரும் வந்து வின் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு இதுவா இருக்கும் எல்லாருக்கும். கிராமத்துலேருந்து ஒரு பையன் வந்தா கூட நல்லா ஒரு முன்னேறி, இது மாரி ஒரு இதில வின் பண்ணலாம், நல்லா சாதிக்கலான்னு ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்க. அவங்க அம்மா சொன்ன அவங்களுடைய கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எனக்கு வந்து அதில உடன்பாடு கிடையாது. என்னன்னா, கிராமத்துலேருந்து வந்தாலும் திறமை இல்லன்னு கிடையாது. உங்களுக்கு திறமை கிராமத்துலேருந்து வந்து எவ்வளோ பேர் டாக்டர்ஸ் ஆயிருக்கிறாங்க, நல்லா படிச்சு. அந்த கால தலைவர்கள் எல்லாம் கிராமத்துல தெருவிளக்கெல்லாம் படிச்சு எவ்வளோ முன்னேறி இருக்கிறாங்க. எவ்வளோ நம்ம சினிமா ஃபீல்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா, கலைஞர் அவர்கள் அவர் கிராமத்துலேருந்து வந்த மனுஷன். எப்படி உலக புகழ்பெற்ற அவர் தமிழுக்கெல்லாம் ஈடாக முடியுமா? அவர் சொல்லுவாங்க, கலைஞர் மூளையே மூலமாங்க. அந்த அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஈடே கொடுக்க முடியாது. அந்த அளவு அவரும் கிராமத்துலேருந்து வந்தவர் தான். இளையராஜா அவர்களும் கிராமத்துலேருந்து வந்தவர் தான். இது மாதிரி நிறைய கிராமத்துலேருந்து எல்லா துறையிலும் சாதிச்சிருக்கிறாங்க. ஸோ கிராமத்துலேருந்து வந்தாங்க அப்படின்னா, அது வந்து அவங்களுக்கு திறமை கிடையாது, அவங்க ஒன்றும் சாதனை பண்ண முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. திறமை இருந்ததுன்னா நம்ம வந்து எங்கே வேணால், எந்த ஊர்லேருந்து வந்தாலும், கிராமமோ சிட்டியோ எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். முயற்சி, முத்துக்கிட்ட இருந்த அந்த விடாமுயற்சி, போராட்ட குணம், ஜெயிக்கணுங்கிற வெறி அவ்வளவும் இருந்தது. அதே மாதிரி இருந்ததுன்னா எந்த ஊர்லேயோ எங்கே இருந்து வந்தாலும் கண்டிப்பாக நம்ம வின் பண்ண முடியும் தான் என்னுடைய கருத்து. ஸோ கிராமத்துலேருந்து வந்து ஆல்ரெடி வந்தும் சாதிச்சுக்கிறாங்க. இது வந்து அவருக்கு இருக்க திறமைக்கு ஒரு ஜெயிச்சிருக்கிறாரு. அது நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அதுதான் ஃபர்ஸ்ட் டேலேருந்தே பார்த்தீங்கன்னா, ஏதாவதுன்னா டக்குன்னு முத்து தான் எழுந்திருப்பார். எழுந்து அவர் தான் சொல்லுவார், போவார். மற்றவங்களும் முத்து பார்த்துப்பாரு, முத்து பார்த்துப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விட்டுட்டாங்க. விட்டுட்டு அவர் வந்து நல்லா வந்து அவருக்கும் யாரும் ஃபைட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. அழகாக வந்து அவர் எவ்வளோ தூரம் வரணும்னு நினச்சி வின் பண்ணணும்னு நினச்சி வந்தாரோ அதை சாதிச்சிட்டாரு. உண்மையிலேயே வந்து அவர் திறமையை வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டணும். அது வந்து ஒரு பெரிய விஷயம். இது மாதிரி நம்ம வந்து யாரையும் பார்த்ததில்லை எந்த சீசன்லையுமே. அதாவது ஜெயிக்கணும்னு வந்து அதுக்காக முயற்சி எடுத்து முயற்சியில் ஜெயிச்சு வந்தவங்க யாரும் பார்த்தது கிடையாது. வருவாங்க, விளையாடுவாங்க, அப்படிதான் நடக்கும். அது அங்கே வந்ததுக்கப்புறம் நடக்கிறது மாதிரி நடக்கும் ஒழிய, இது மாதிரி சொல்லி யாரும் வந்தது கிடையாது. அது ஒரு புது முயற்சி தான். அதை கண்டிப்பாக வந்து அவர் சாதிச்சிருக்கிறாரு முத்து. அது வந்து டிசர்வ் தான், அவர் கண்டிப்பாக டிசர்வ் தான். அதனால கடைசியில் கூட ரொம்ப பரபரப்பே இல்லை. அந்த ஷீல்ட்லாம் கொடுத்தோன்னா ரொம்ப ஒரு மாதிரி நார்மலாக தெரிஞ்சது தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பிஹேவ் பண்ண தான் எனக்கு தோணுச்சு. இது மாதிரி கொடுத்து இந்த சீசன் வந்து அழகாக முடிஞ்சிச்சுங்க. நெக்ஸ்ட் சீசன்லேயாச்சும் இவங்க என்ன பண்ணணும்னா, விஜய் டிவி ஸ்டார்ஸ்லாம் கூப்பிடாம, அது எப்போ முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்களா, எல்லா ஃபீல்ட்லேருந்தும் தெரியாதவங்க, அப்புறம் இப்போ தனலட்சுமி, அப்புறம் வந்து தாமரெல்லாம் வந்தாங்க, எவ்வளோ நல்லா இருந்தது. அது மாதிரி எல்லா ஃபீல்ட்லேருந்து கூப்பிட்டுட்டு வந்து அது மாதிரி ஒரு ஷோ நடத்தா தான் பார்க்கறதுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த சீசனில் பாருங்கள், டான்ஸ் யாருமே ஒரு டான்ஸ் கிடையாது, ஒரு ஆர்கியூமெண்ட்டு சரி கிடையாது, அப்புறம் வந்து ஒரு பாட்டு பாடுறது. அவங்களாம் ட்ரம்மர், விஷால்லாம் ட்ரம்மர், அவங்களாம் ட்ரம்ஸ் வாசிச்சார். ஆனால் அந்த மற்ற சீசன்லாம் கூட ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அங்கே எங்கே இருக்கிற ஸ்டூலு அதெல்லாம் வச்சுட்டு தாளம் போட்டு பாடுவாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. கவிதை சொல்ல, பாட்டு பாடல, யாருக்குமே பாட்டு பாட வரல, டான்ஸ் வரல, எதுவுமே இல்ல. அவங்கவங்க உட்காந்துக்கிட்டு கதை பேசிட்டு போயிட்டு இப்படியே தான் வந்துட்டு ஏதாவது சின்ன விஷயம் எடுத்தா சின்ன விஷயம் வச்சு பெருசா அதாக்கி சண்டை போடுறாங்க ஒழிய, மத்தபடி வேற ஒண்ணும் பொண்ணும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஒரு வழியா முடிஞ்சிச்சுங்க. நெக்ஸ்ட் சீசன் ஆச்சும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இங்கே இருக்கிற மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் முத்து வந்து வின் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அவர் திறமைக்கு கிடைத்த பரிசு தான். அவர் நினச்சதை சாதிச்சிட்டாரு. அவர் வந்து உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு புத்திசாலி, ஒரு நல்ல மூலக்காரன் தான் சொல்லணும். அதான் இதோட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.